அமைதியாக இருந்த அதிமுகவில் மீண்டும் அணுகுண்டை போட்டுள்ளார் அதிமுகவின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன். வி கே சசிகலாவை சந்தித்துள்ள சம்பவம் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக பழனிசாமி மீது ஆறு மாதத்திற்கு மேலாகவே செங்கோட்டையன் அதிருப்தியில் இருந்து வந்ததாக சொல்லப்படும் நிலையில தான் வரும் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசுவேன் என கூறி அதிர வைத்திருக்கிறார். இந்த நிலையில தான் சமீபத்தில் அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்ற சில சம்பவங்கள் தான் செங்கோட்டையனின் கோபம் மீண்டும் அதிகரிக்க காரணம் என்கின்றார்கள் அதிமுகவினர். அதிமுக என்றாலே அனுதினம் ஏதாவது ஒரு பிரச்சனை என்ற ரீதியில தான் தற்பொழுது இருந்து வருகிறது. ஜெயலலிதா இருந்தவரை இராணுவ கட்டுப்பாட்டோடு இருந்த இயக்கம் அவரின் மறைவுக்கு பிறகு பல்வேறு சிக்கல்களை சந்தித்து நான்கு அணிகளாக பிரிந்து செயல்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலும் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்த ஜெயலலிதா திடீரென உடல்நலக்குறைவால் காலமானார். அதற்கு பிறகு அதிமுகவில் அரங்கேறிய எல்லா திரைப்படத்திலும் வருவதை விட அதிரடியான கட்சிகள்தான் என்றே சொல்லலாம். குறிப்பாக ஓபிஎஸ் முதல்வரானது, ராஜினாமா செய்தது, சசிகலா சிறைக்கு சென்றது, எடப்பாடி முதல்வரானது என அடுத்தடுத்து பல்வேறு அதிரடிகள் அரங்கேறியிருக்கின்றன. இறுதியாக ஆட்சியை காப்பாற்ற ஓபிஎஸ் ஆதரவும் தேவை என்ற நிலையில தான் டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் வெளியேறினார். Edappadi Palanisamy ஆட்சி முடிந்தும் பன்னீர்செல்வத்தையும் கலற்றிவிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் அதிமுக படுதோல்வியையும் சந்தித்தது. ஏற்கனவே கூட்டணியில் இருந்த பாஜக சில தொகுதிகளில் இரண்டாம் இடத்திற்கும் முன்னேறியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் அமைந்திருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கும் சில சீனியர்கள் நெருக்கடி கொடுப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும், அப்போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது. இந்த நிலையில தான் அதிமுக மூத்தவர்களின் ஒருவரான செங்கோட்டையன் மீண்டும் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார். செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளிப்படையாகவே மனதில் உள்ளவற்றை பேசுவேன் என அதிர வைத்திருக்கிறார். இதற்கிடையே அதிமுகவின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் வி கே சசிகலாவை சந்தித்துள்ள சம்பவம் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமையகமான எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெற்றிருக்கு. அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan கலந்து கொண்டிருக்காரு. ஆனால் மேடையில் அமர்ந்த Edappadi Palanisamy செங்கோட்டையனை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டாராம். மேலும் கடைசி வரை நல்லா இருக்கீங்களா என பெயருக்கு கூட கேட்கவில்லைன்னு சொல்லப்படுது. திட்டமிட்டே தன்னை Edappadi Palanisamy புறக்கணிப்பதால் கோபத்தோடு கூட்டத்திலிருந்து வெளியேறினாராம் sengottaiyan. அதன் விளைவாகவே தான் தற்போது தனது சொந்த ஊர்ல ஆதரவாளர்களை கூட்டி ஆலோசனை நடத்தியதோடு எடப்பாடி பழனிசாமிக்கும் கடும் நெருக்கடியும் ஏற்படுத்தி இருக்காரு என்கின்றார்கள். அதிமுகவிலிருந்து வி கே சசிகலாவை நீக்கிய பிறகு சசிகலாவுடன் sengottaiyan சந்தித்து பேசியதால் sengottaiyan மீது Edappadi Palanisamy அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது.